அம்மா அப்பா புரியாமல படிக்க வச்சாங்க நாலு அப்பா ஒண்ணு முடிவுக்கு எப்படி வருவீங்க ஒண்ணுமே தான் உங்களை எங்கேயாவது கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து பக்கத்து வீட்டு வார்த்தையாட்ட ஐடியா கேட்டு குடும்பத்திலே படிச்ச ஒரு அங்கிள்த பேசி உங்களை என்ன படிக்க வைக்கணும் எப்படி படிக்க வைக்கணும் எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு தன் வருமானத்தின் எண்பது சதவீதத்தை உங்க படிப்புக்குன்னே அழுது கடைசி வரைக்கும் நல்ல சோறு திங்காம நல்ல சட்டம் போடாம ஒரு ஷூ பேண்ட் கூட எடுத்துக்காம நாலே நாலு கட்டம் போட்ட சட்டை ரெண்டு பேண்டையும் வச்சுக்கிட்டு அறுபத்தஞ்சு வயசு வாழ்ந்துட்டு ஒரு அப்பன் செத்து போயிடுறான் அவ்வளவு தூரம் போராடுறான் எங்க இங்க போய் நின்று அப்ளிகேஷன் எப்படி பில்அப் பண்றது கூட தெரியாம யாருக்கு பக்கத்துல கொண்டு கொடுத்து எழுதி வாங்கி அப்ளை பண்ணி ஏதோ பண்ணி ஏதோ செஞ்சு ஏன் செய்யறான் தந்தையிடம் அந்த ஞானம் நம்பிக்கை ஏழ்மை இருந்தாலும் நம்பிக்கை நம்ம அப்பாக்களோட நம்மளா பணக்காரர்கள் ரைட்டா உண்மைதானே நம்ம அப்பாக்கள் படிச்ச படிப்பை விட பெரிய படி படிக்கணுமே அதோட ஒரு சூழ்நிலை நல்லா இருக்கே அப்பாக்கள் நம்பிக்கை இருக்கு என் மகனையோ என் மகளையோ ஆளாக்கி பார்க்க என்னிடம் என்னவெல்லாம் இருக்கு